மத்திய அரசால் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படும். இப்போ இருக்கிற ரூல்ஸ் படி delimitation, அதாவது தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சாங்கன்னா. ஆனால் அப்படின்னா என்ன, ஏன் இந்த மேட்டரில் எல்லா தென் மாநிலங்களும் கடுப்பாகிறாங்க ஏன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வரலாற்றை திரும்பி பார்க்கணும். 2001 தொகுதி எல்லைகளை மாற்றி அமைச்சாங்க, SC/ST reservations மாற்றினாங்க. அப்போவும் தென் மாநிலங்கள் அதை எதிர்த்தாங்க. இது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, தெலங்கானா, கர்நாடகா, கேரளா அரசாங்கங்களும் அவங்கவுங்க கவலையை தெரிவிச்சிருக்காங்க. rangarajpandey அவர்களோ மாரிதாஸ் அவர்களோ கூட இந்த இஷ்யூ பற்றி சொன்ன மாதிரி தெரியல. பாப்புலேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் ஒரு மாநிலத்தில் எத்தனை பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கணும், எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுற எக்ஸசைஸ் தான் delimitation. சரி, இப்போ நமக்கு எத்தனை தொகுதிகள் இருக்கோ அதை அப்படியே வச்சுக்கலாம்ல, அது முடியாதே. ஏன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வரலாற்றை திரும்பி பார்க்கணும். நமக்கு சுதந்திரம் கிடச்சி கான்ஸ்டியூஷன் உருவாக்கினப்போ 10 வருஷத்துக்கு ஒரு தடவை பாப்புலேஷன் சென்சஸ் எடுக்கணும், அந்த பேசிஸில் 10 வருஷத்துக்கு ஒரு முறை delimitation பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி 1952, 1962, 1972, 2002 delimitation exercise பண்ணியிருக்காங்க. அது என்னங்க 1972க்கு அப்புறம் அவ்வளோ பெரிய கேப்பு, 2002க்கு அப்புறமும் பெரிய கேப்பு. அங்கே தான் விஷயம் இருக்குது. லோக்சபா சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 1951 சென்சஸ் படி 494 சீட்டு, 36.1 கோடி பாப்புலேஷன். 1961 சென்சஸ் 522 சீட் ஆச்சு, 43.9 crore population. 1971 census 543 seat ஆச்சு, அப்போ பாப்புலேஷன் 54.8 கோடி. ஒரு தொகுதிக்கு எவ்வளோ பேருன்னு பார்த்தீங்கன்னா 1951ல் 7.5 லட்சம், 1961ல் 8.5 லட்சம், 1971ல் 10 லட்சம் அப்படின்னு அதுவும் வளர்ந்துட்டே தான் இருந்திருக்கு. ஸோ மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக லோக்சபா சீட்டும் அதிகமாச்சு. அப்படிதான் 1972 வரைக்கும் delimitation நடந்துச்சு. ஆனால் 1976 டைம்ல இந்திரா காந்தி அரசு இந்த delimitation எக்ஸசைஸை நிறுத்தி வச்சாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், பாப்புலேஷன் கண்ட்ரோல் சக்சஸ்ஃபுல்லாக எந்தெந்த மாநிலங்கள் செஞ்சிருக்காங்களோ அவங்களோட ரெப்ரசன்டேஷன், அதாவது பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது அப்படிங்கிறது நியாயமான விஷயம். இதுக்காக கொண்டு வந்தது தான் அரசியலமைப்போட 42, 84, 87 திருத்தங்கள். 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரைக்கும் பாராளுமன்ற தொகுதிகளும் சட்டமன்ற இடங்களோட எண்ணிக்கையில எந்த மாற்றங்களும் வரக்கூடாதுன்னு மெயின்டைன் ஆச்சு. 2001 தொகுதி எல்லைகளை மாற்றி அமைச்சாங்க, SC/ST reservations மாத்தினாங்க. ஆனா மக்களவை மற்றும் மாநில சட்டசபை தொகுதிகளோட மொத்த எண்ணிக்கை மாத்தல. அதுக்கு முக்கியமான ரீசன் அப்பவும் தென் மாநிலங்கள் அதை எதிர்த்தாங்க. அதுக்கு சரியான காரணமும் இருந்தது. சதர்ன் ஸ்டேட்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னபடி பாப்புலேஷன் நல்லா கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஆனா நார்தர்ன் ஸ்டேட்ஸ் பாப்புலேஷன் பாலிசியை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அங்க மக்கள் தொகை பல மடங்கு அதிகமா இருக்கு. அப்போ வெறும் பாப்புலேஷன் பேசிஸ்ல தொகுதிகளை பிரிச்சா நார்தர்ன் ஸ்டேட்ஸ்க்கு அதிக தொகுதிகள் வரும், நல்லா பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ண தென் மாநிலங்களுக்கு குறைவான தொகுதிகள் வரும். இதுதான் விஷயம். கடைசியா சென்சஸ் 2011 நடத்தினாங்க. 2021 கோவிட் காரணமா சென்சஸ் நடக்கல. 2024 ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இந்த சென்சஸ் அப்புறம் delimitation ரெண்டுமே செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப யாரும் அதை பெருசா கண்டுக்கல. இப்போ அது மறுபடியும் நியூஸ்ல வந்திருக்கு. நார்மலா பார்த்தா 2031 சென்சஸ் கணக்கெடுப்புக்கு அப்புறம் இந்த delimitation ப்ராசஸும் செய்யலாம். ஆனா 2026 அமித்ஷா சொன்ன மாதிரி மக்கள் கணக்கெடுப்பு செய்வாங்கன்னு அசியூம் பண்ணினா கூடவே டீலிமிட்டேஷனும் நடக்கும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற விஷயம். இப்போ மறுபடியும் வெறும் பாப்புலேஷன் பேசிஸ்ல தொகுதிகளை பிரிச்சாங்கன்னா 2001 இருந்த அதே ரெப்ரசன்டேஷன் பிரச்சனை தான் இப்பயும் வரும் தென் மாநிலங்களுக்கு.
உதாரணத்துக்கு 2026இல் இந்தியாவோட மக்கள் தொகை 1.42 பில்லியன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபடி delimitation செஞ்சாங்கன்னா லோக்சபா தொகுதிகள் 543லேருந்து 753 ஆகும். ஏற்கனவே புது பாராளுமன்ற பில்டிங்கில் 888 லோக்சபா சீட்ஸ்க்கு இடம் இருக்கு. இப்போ இருக்கிற பாப்புலேஷனை ப்ரொஜெக்ட் பண்ணால் என்ன ஆகும்? கர்நாடகாவில் 28லேருந்து 36 சீட் ஆகும், தெலங்கானாவில் 17லேருந்து 20 ஆகும், ஆந்திராவில் 25லேருந்து 28 ஆகும், தமிழகத்தில் 39லேருந்து 41 லோக்சபா சீட்ஸ் அப்படின்னு மாறும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் 80லேருந்து 128 இடங்களாகும், பீகாரில் 40லேருந்து 70ஆகவும் இன்க்ரீஸ் ஆகும். தென் மாநிலங்கள் எல்லாத்தோட இன்க்ரிமெண்ட்டை சேர்த்தாலும் அந்த அளவு இல்லை. அப்போ நார்தர்ன் ஸ்டேட்ஸோட பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் தான் சதர்ன் ஸ்டேட்ஸ்க்கு இருக்கிற நியாயமான கன்சர்ன். இன்னைக்கு லோக்சபால தென் மாநிலங்களோட ரெப்ரசன்டேஷன் 24% இருக்கு. 2026இல் மக்கள் தொகை அடிப்படையில் இந்த delimitation நடந்தா அந்த ரெப்ரசன்டேஷன் 19%ஆக குறைஞ்சிரும். இது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, தெலங்கானா, கர்நாடகா, கேரளா அரசாங்கங்களும் அவங்கவுங்க கவலையை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு 33% ரிசர்வேஷன் அப்படிங்கிறதும் இந்த டீலிமிட்டேஷனால அஃபெக்ட் ஆகும். பட்டியலினத்தோருக்கான இடஒதுக்கீடும் SC ST seat ரிசர்வேஷனும் இதனால பாதிக்கப்படும். மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் வெறும் பாப்புலேஷன் பேசிஸ்ல delimitation செஞ்சா அப்படிதான் நடக்குமான்னு இன்னும் நமக்கு தெரியாது. இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் எல்லா தமிழர்களும் அதிக குழந்தைகளை பெற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வேணாங்க, ஏற்கனவே நம்ம பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதெல்லாம் சரி, டீலிமிட்டேஷனில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டா மட்டும் தானே பிரச்சனை, அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நம்ம கேஸ் போடலாம்ல அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கும் ஒரு செக் இருக்குது. இந்த delimitation செய்யறதுக்காக ஒரு தனி கமிஷன் அமைப்பாங்க. அதில் ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பாங்க, chief election commissioner, state election commissioners இவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த delimitation கமிஷன் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதை நீங்கள் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ண முடியாது. பிரசிடென்ட் எப்போ சொல்கிறாங்களோ அப்போ அந்த கமிஷனோட கைட்லைன்ஸ் அமலுக்கு வந்துடும். அதனால தான் அப்படி ஒரு delimitation கமிஷன் உருவாக்குறதுக்கு முன்னாடியே இதை பற்றி பேசுகிறாங்க. நான் பார்த்த வரையில் rangarajpandey அவர்களோ மாரிதாஸ் அவர்களோ கூட கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்ற இந்த இஷ்யூ பற்றி சொன்ன மாதிரி தெரியல. February 26 அன்னைக்கு அமித்ஷா என்ன சொன்னார்னா, தென் மாநிலங்களுக்கு ஒரு தொகுதி கூட குறையாம இந்த delimitation எக்ஸசைஸ் செய்வோம் அப்படின்னு. தொகுதிகள் குறையாது சரி, ரெப்ரசன்டேஷன் அதே மாதிரி இருக்குமா பார்லிமெண்ட்ல? அதுதான் இப்போ இருக்கிற கேள்வி. மத்திய அரசு ஃபைனல் பிளான் என்ன பண்றாங்கன்னு கிளியரா இன்னும் இல்லை, போக போக தான் தெரியும். நம்ம ஊர் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வெறும் போராட்டங்கள் மட்டும் பண்ணாம இன்டெலிஜென்ட்டா ஏதாவது ஃபார்முலா கொண்டு வந்து நமக்கு ரெப்ரசன்டேஷன் குறையாம பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்.